காஞ்சனாபுரியில் மறைந்திருக்கிற ஒரு 10,000 தமிழர்கள் காலையில் நேரத்தோடு வந்ததுனால காஃபி டீ எதுவுமே குடிக்கல.
காஞ்சிபுரம் ரயில்வே ஸ்டேஷன்ல உட்காந்துருக்கோம்.
சரி, சாப்பாடு
ரயில்வே ஸ்டேஷன்ல சாப்பிட வந்திருக்கோம். அங்க ஒரு ஃபால்ஸ் இருக்கு, ஃபால்ஸ்ல நிற்கும், குளிச்சுட்டு ஏறி வந்துடலாம்.
แล้วก็กี่โมงครับ 5 โมง โอเคขอบคุณครับ สวัสดีครับ வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பாலம் இது. அது இப்போதான் ஃபர்ஸ்ட் டைமாக வந்து பார்க்க வரோம். கடைசியாக ஃபால்ஸில் ஃப்ரீயாக குளிச்சுட்டு வரலாம். சீனர்கள் வந்து அடங்கி இருக்கிற இடம். 10,000 தமிழர்கள் அடங்கி இருக்கிற அந்த நடுகல் நட்டு விழா நினைவு தினத்துக்கு அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம்.
Good morning, my name's Richard and this is my friend Robert, where I met Ali before.
அஸ்ஸலாமு அலைக்கும். காஞ்சனாபுரி ஸ்டேட்டினுடைய கவர்னர், தாய்லாந்து தமிழ் சங்கத்தினுடைய பிரசிடென்ட் ரமேஷ் அவர்கள்.
S.S. Sivasankar, Minister of Transport, State Government of Tamil Nadu, India.
எல்லாரும் சேர்ந்து இந்த நடுக்கல்லுடைய அந்த திறப்பு விழா விளக்கு ஏற்று நிகழ்ச்சி நடக்குது.
அண்ணன் அறிமுகமாயிட்டீங்களா எல்லாரும்? இல்லையே, இப்பதான் மீட் பண்றோம்.
மினிஸ்டர், போக்குவரத்து துறை அமைச்சர் மினிஸ்டரை சந்தித்தோம். மேல்சபை எம்பி அப்துல்லா அவர்களையும் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். இருக்கிறாங்க. வாங்கிட்டீங்களா? ரெண்டு பரவாயில்ல, அவங்க அலிக்காக்காக்கு ஒன்று, உங்களுக்கு ஒன்று. தாய்லாந்து தமிழ் முஸ்லீம் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இந்த ஃபங்க்ஷனில் நிறைய போலீஸ் பாதுகாப்பு போட்டுருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எல்லா நாட்டுகளிலிருந்தும் நிறைய அம்பாசிடர்ஸும் கலந்து கொண்டாங்க. காஞ்சனாபுரி பெட்ரோல் பங்குக்கு வந்திருக்கிறோம். Welcome to Thai Thamizhan. மக்களே, தமிழர்கள் நினைவு காஞ்சனாபுரியில் மறைந்திருக்கிற ஒரு 10,000 தமிழர்கள் அவங்களுடைய நினைவு தினத்துக்கு நடுகல் ப்ரோக்ராமுக்காக வேண்டி நாங்கள் பேங்காக்ல இருந்து காஞ்சனாபுரிக்கு போகிறோம். ஹுமாயூன் அண்ணன் தலைமையில் பெனின்சுலா இந்த ஃபங்க்ஷனை வந்து தாய்லாந்து தமிழ் சங்கம் ஏற்பாடு பண்ணுறாங்க. அதுக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். போகிற வழியில் சின்ன பிரேக்கு, இடையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக வேண்டி சாப்பாடு கடையை தேடி போயிட்டு இருக்கிறோம். நம்ம ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கோம், தாய்லாந்தில் வந்து எல்லா பெட்ரோல் பங்குலையுமே இந்த டாய்லெட் வசதி நல்ல சிறப்பாக வச்சுருப்பாங்க. சுத்தமாக இருக்கும், தண்ணி வசதி எல்லாமே அட்மாஸ்பியரே ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப நீட்டாக இருக்கும். பாருங்கள். பொதுவாக எல்லா இடங்களிலும் ஹலால் ஃபுட் கிடைக்கும். ஆனால் இங்கே தேடி பார்த்தோம், ஒரு ஹலால் கடையும் இல்லை. காலையில் நேரத்தோடு வந்ததுனால காஃபி டீ எதுவுமே குடிக்கல. அதான் 7-Elevenக்குள்ளே போகிறோம். 7-Elevenக்குள்ளே வந்துட்டோம். நமக்கு தேவையான இஷ்டமான அனைத்து பொருட்களும் கிடைக்கும். காஃபி விருப்பப்பட்ட பொருள் எடுத்துக்கலாம். உடனே பில்லை பே பண்ணிக்கிட்டு நம்ம வேலையை முடிச்சு போய்கிட்டே இருக்கலாம்.
பிலால்
காஃபியை குடிச்சாச்சு, வண்டியில் ஏற வேண்டியது தான். காஞ்சனாபுரி ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட ஹலால் ஃபுட் கடை, எல்லா வகையான சாப்பாடு இருக்குது. ஒரு வகையாக இடத்த கண்டுபிடிச்சாச்சு.
கொய்த்தியோ கொய்த்தியோ குங்கா கொய்த்தியோ.
இந்த சாப்பாடு கடை எங்கே இருக்குதுன்னு சொன்னால் காஞ்சனாபுரி ரயில்வே ஸ்டேஷனுக்கு அந்த வெளிப்பகுதியில் தான் இருக்குது. காஞ்சனாபுரிக்கு வர்றவங்க மெயினாக ட்ரெயினில் வர்றவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு உள்ளக்கே நிறைய கடைகள், ஹலால் கடையெல்லாம் இருக்குது. என்னென்ன இப்போ எங்கே காஞ்சனாபுரிக்கு வந்து சரி, சாப்பாடு
என்னங்க காஞ்சிபுரம் ரயில்வே ஸ்டேஷன்ல உட்காந்துருக்கோம். ரயில்வே ஸ்டேஷன்ல சாப்பிட வந்திருக்கோம்.
சரி,
சாப்பிட்டு போய் அங்கே போகிறோம். இப்போ நம்ம
சாப்பாடு கடை நல்லாயிருக்கும், பார்ப்போம்.
சாப்பாடு கடை சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
தாய் சாப்பாடை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஆர்டர் பண்ணி தான் சாப்பிடணும். ஆர்டர் பண்ணி ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே ரெடி ஆகிடும் சாப்பாடு. எல்லா வகையான சாப்பாடும் கிடைக்கும். காஞ்சனாபுரி ரயில்வே ஸ்டேஷனு நம்ம இருக்கிற இடம். இப்போ வந்து எல்லா இடத்துலையுமே ப்ரேயர் ஹாலு நல்ல வசதியாக வச்சுருக்கிறாங்க. இந்த இதுதான் தொழுகிற அறை. கப்பாவு காய் காய்ச்சியோ அலோய்மாกินอะไรครับก๋วยเตี๋ยว ก๋วยเตี๋ยวไก่சொன்ன மாதிரி ஆர்டர் பண்ணி ஒரு 10 மினிட்ஸில் வந்துருச்சு.
ก๋วยเตี๋ยวไก่ครับ
ஏன்னா ஜுவல்லரி கடையை பார்த்தோன்னே எதாவது வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா? சும்மா ஒரு சாம்பிளுக்கு. ஏன்னா எல்லா இடமே ஜுவல்லரி. இந்த ஊர் அப்படி. சாப்பிட்டாச்சு, வண்டியில் ஏறி தொடர்ந்து பயணிக்கிறோம். காஞ்சனாபுரி இந்த ரயில்வே ஸ்டேஷனோட ஒட்டி ஒரு ஃபேமஸான ஒரு பிரிட்ஜ் இருக்குது. இந்த பிரிட்ஜை வந்து எல்லாருமே பார்க்க வருவாங்க. டூரிஸ்ட் அதிகமாக இருக்கும். அந்த ஸ்பாட்டுக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம்.
அங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்கு. ஃபால்ஸில் நிற்கும். குளிச்சுட்டு ஏறி வந்துடலாம். ஒரு ஒரு மணி நேரம் நிற்கும் ஃபால்ஸில்.
அழகான பாலம்,
தங்குறது போட்டு தங்குறது
கீழே வந்து ரிவரு, ஆறு ஓடிட்டு இருக்கு.
அது.
ரயில்வே ட்ராக்கு, இந்த ரயில்வே ட்ராக் பிரிட்ஜ் தான். இது வந்து ரொம்ப குறைஞ்ச எண்ணிக்கையில் தான், அதாவது டைம்ஸ் வந்து காலையில் ஒரு தடவை, அப்புறம் ஈவினிங் ஒரு தடவை தான் அந்த ட்ராக்ல ட்ரெயின் போகும். அந்த இடத்துல தான் ஃபோட்டோ ஷூட் எல்லாருமே எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. வந்த எல்லாரும் டூரிஸ்ட்டும் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமாக ஃபோட்டோ எடுப்பாங்க. பார்க்க வேண்டிய இடம்.
สะพาน เขาเรียกแม่สะพานข้ามแม่น้ำแควสมัย สงครามโลก
ชื่อ காமா காம் மேனாம் ครับ เช้า อ๋อ 6 โมง โอเค ครับครับ โอเคขอบคุณครับ สวัสดีครับ இதுதாங்க வரலாற்று சிறப்புமிக்க ரிவர் குவாய் பிரிட்ஜு.
แม่น้ำ รถไฟ 113 มี6 โมง แล้วก็ 10 โมง แล้วก็กี่โมง 5 โมงมั้ง ครับ
இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பான் தனது கட்டுப்பாட்டில் உள்ள நாடுகளின் மக்களை வைத்து காஞ்சனாபுரியிலிருந்து பர்மா வரை இந்த இருப்பு பாதையை செய்து முடித்தார்.
ரயில்வே ட்ராக்ல
அந்த புகழ்பெற்ற நீண்ட ரயில் தண்டவாள பாலம்தான் இந்த ரிவர் குவாய் பிரிட்ஜ்.
அழகான அமைப்பு பிரிட்ஜு பாருங்கள். ரயில்வே ட்ராக்கு ரிவருக்கு மேலே அழகாக இருக்குது. ரொம்ப பல நூறு வருஷம் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பாலம் இது. ரயில்வே ட்ராக் பிரிட்ஜு ஓரமாக அப்படியே ரிவர் சைடு பாருங்கள், ஒரு உயரமான புத்த சிலை அழகாக அமைச்சிருக்கிறாங்க. அந்த ஃபேமஸான அந்த பிரிட்ஜு, ரயில்வே ட்ராக் பிரிட்ஜு, ஆற்றை கடக்கிற பிரிட்ஜு. இது ரொம்ப பழமையான பிரிட்ஜு. அது இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்து பார்க்க வரோம்.
ஒரு கிலோமீட்டருக்கு போவோம்.
ஆ 2 கிலோமீட்டர் இருக்கேண்ணா.
இந்த ஃபால்ஸ் இருக்கு, நின்றுடும்.
சரி சரி.
ஒரு 1 hour எல்லாம் குளிச்சுட்டு அதே ட்ரெயின்லேயே திரும்பி வந்துடலாம்.
அந்த சயோக் நோய் ஃபால்ஸு, சயோக் நோய் ரோட்டோரமாய்க்கும். ரயில்வே ட்ராக்கில் நம்ம அப்படியே நடந்து போனோம்னு சொன்னால் ஒரு 2 கிலோமீட்டரில் வந்து ஒரு ஃபால்ஸ் வரும். வர்ற டூரிஸ்ட் எல்லாமே ஒரு பேக்கேஜ் மாதிரியே கூப்பிட்டு வருவாங்க. பெர் ஹெட்டு வந்து 100 பாட்டு இருந்துச்சு. வந்து ஒவ்வொரு ஸ்பாட்டாக நிப்பாட்டி டூரிஸ்ட்டை இறக்கி காட்டுவாங்க. கடைசியாக ஃபால்ஸில் ஃப்ரீயாக குளிச்சுட்டு வரலாம். பாட்டியம்மா டூரிஸ்ட் பிளேஸ்னாவே பொதுவாக ரோட்டோரமாக கடைகள் இருக்கும். டூரிஸ்ட்டுகளை அட்ராக்ஷன் பண்ணுற மாதிரி அது மாதிரி கடைகள் வச்சுருக்கிறாங்க. நம்ம போக வேண்டிய வேனு வந்துருச்சு. இதில் தான் நம்ம பிரயாணிக்கிறோம். பழைய ரயில் இன்ஜின், அந்த காலத்து இன்ஜின்.
அந்த மீட்டிங் இப்பதான் போயிட்டு இருக்கோம். நான் 9:30க்கு ஆரம்பம் அப்படின்னாங்க. ரிவர் குவாயை பார்த்துட்டு போயிட்டு இருக்கோம். ஆமா, வேணுல அவங்க நேத்தே வந்துட்டாங்க, வேன்ல வந்துட்டாங்க. இந்த ரமேஷ் கார்ல வந்துட்டு இருக்காரு.
இந்த இடம் தான் சீனர்கள் வந்து அடங்கி இருக்கிற இடம், உயிர் நீத்தவர்கள். 10,000 தமிழர்கள் அடங்கி இருக்கிற அந்த நடுகல் நட்டு விழா நினைவு தினத்துக்கு அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம்.
What time it start and
உட்காரு.
Army.
Ah sir.
Last year we did
Yeah, we did the reading last year.
Last year we came here. We did, From London Army.
Okay. Okay.
Small speech. He making a YouTube.
Yeah?
Yes. அது என்னன்னு சொல்லுங்க, ப்ரோக்ராம் என்ன, for what?
He give small YouTube. You can talk.
Okay, is it on now?
Yeah.
Okay, myself and my friend Robert here, we're representing the Royal British Legion Club.
Gentleman is from UK. He's an army chief guy. So we are here. Last year we did the same the meeting here by the British Embassy. So please give us.
Good morning, my name's Richard and this is my friend Robert.
Sir.
We're from the Royal British Legion Club here in Thailand. That's a veteran support club. So if there's any British military who have difficulties in Thailand, we assist them. And we also take part in many ceremonies, including Kanchanaburi in the 11th of November, where I met Ali before, where we read the prayers for our own religions.
Okay, thank you. Thank you sir. Program ஆரம்பிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்குது. எல்லாம் ரெடியாக வந்துட்டாங்க. எடுத்துருக்க வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். நல்லா. சீஃப் கெஸ்ட்லாம் வந்துட்டாங்க. நம்ம இப்போ வந்திக்கிற இந்த மெயின் ப்ரோக்ராமே இந்த கல் ஓப்பனிங் தான். இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து செஞ்சு கொண்டு வரப்பட்ட இந்த கல் வந்து மலேசியர்களால் தான் அந்த ஃபங்க்ஷன் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரன் அவர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்க வந்திருக்கிறாங்க. தமிழக திமுக மேல்சபை எம்பி அப்துல்லா அவர்களும் வருகிறார்கள். தமிழ்நாடு அமைச்சர் அப்துல்லா அவர்களும் வந்திருக்கிறாங்க. கவர்னர் மிஸ்டர் தொசப்போன், காஞ்சனாபுரி ஸ்டேட்டினுடைய கவர்னர். Netherlands ambassador.
Thank you. Christian from the Netherlands Embassy. Pleasure.
ஆரம்பிக்கும் போதே தலை வணக்கம், குட் மார்னிங், சவாடி காப் சொல்லி அந்த வெள்ளைக்காரர் ஆரம்பிக்கிறாரு.
We'll be starting in about 15 minutes.
Program start ஆயிடுச்சு.
Wait for the abbot to arrive before we start. Please be seated, be comfortable. There's plenty of water and towels available. Be as cool as you can.
Thailand Tamil சங்கத்தினுடைய பிரசிடென்ட் ரமேஷ் அவர்கள். அரசாங்க தமிழ் ஃபங்க்ஷன் நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து அந்த குத்து விளக்கு ஏற்றி தான் அந்த ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதுக்குள்ள இதை தான் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. வந்து
Our ceremony today. Chinese from Malaya and Singapore. These remains were discovered during construction work in the 1950s and were collected by the temple of Wat Thaworn into this chedi. For the longest time, their story has been largely
Governor Thosapon அவர்கள் உரையாற்றுறாங்க.
เรียนพนักท่านดาตุโจจีซามูเอลเอกอัครราชทูตมาเลเซียประจำประเทศไทย และเอกอัครราชทูตประเทศต่างๆ ทหารผ่านศึกครอบครัวเหล่าเชลยศึก และแขกผู้มีเกียรติท่านกับผมร้อยโททศพลชัยโกมินทร์ผู้ว่าราชการจังหวัดกาญจนบุรี
To speak.
Good morning, Madam. His Excellency the Governor of Kanchanaburi Province, Lieutenant Thompson Chaikomin, His Excellency the Ambassador of Malaysia to Thailand, Joji Samuel.
அமைச்சர் மூலமாக வந்திருக்கும் காஞ்சனாபுரி கலெக்டருக்கு நினைவு பரிசு வழங்குகிறார்கள். அவங்க மலேசியாலேருந்து பங்கு பெறுற ஒரு துறை அமைச்சர் வந்து பேசுகிறாரு.
S.S. Sivasankar, Minister of Transport, State Government of Tamil Nadu, India.
நடுக்கல் ஓப்பனிங் நடக்குது. இதுதான் நம்ம வந்திருக்கிற ப்ரோக்ராமுடைய முக்கியமான நம்மளுடைய போக்குவரத்து துறை அமைச்சர், மலேசியாவுடைய அமைச்சர், தாய்லாந்து காஞ்சனாபுரனுடைய கவர்னர் எல்லாரும் சேர்ந்து இந்த நடுக்கல்லுடைய அந்த திறப்பு விழா.
All together, please.
Thailand Tamil கலாச்சார முறைப்படி அழகான முறையில் நடத்தினாங்க.
We now request the ladies for the light. Please come forward for the lighting.
இந்த விளக்கு ஏற்றுவாங்கள அந்த ஃபங்க்ஷன் வந்து இப்போ நடக்குது. தமிழ் பாரம்பரிய விளக்கு ஏற்று நிகழ்ச்சி நடக்குது.
Okay.
Tamil Nadu போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறார்கள்.
Dr. Silvercar, MIB.
வருகை தந்திருக்கும் அனைத்து விருந்தினர்களுக்கும் பல்வேறு நாடு Laos, Myanmar, Cambodia, Vietnam, Australia, Malaysia ஆகிய நாட்டு தூதுவர்களுக்கு மாலை போட்டு நினைவு பரிசு வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
The Netherlands. Mr. V. Krishna.
எல்லாம் அதிகமான அந்த ஏசியா கண்ட்ரியில் உள்ள நாட்டினுடைய அம்பாசிடர் அவ்வளோ பேருக்குமே கௌரவிச்சு medal வழங்கினாங்க, award வழங்கினாங்க.
Yes, well done. Ceremony's not finished. Please stay patient for a few more minutes.
அதை தான் நம்ம பார்த்துட்டு இருந்தோம் ஒரு நேரம்.
I wouldn't like you to. That's the end of the commemorative service. Please stay for photographs. There are light refreshments available. Thank you for your patience. Thank you for being with us today and helping us this service.
தாய்மொழி பேசலாம்ங்கிற அந்த தாய் Tamil MP அவர்களுக்கு கொடுக்குறாங்க.
Tamil பிரமுகர் அறிய விரும்பும்.
அண்ணன்ட்ட அறிமுகம் ஆயிட்டீங்களா எல்லாரும்?
தாய் தமிழ் புக் அது சொல்லிங்க.
ஓ,
மினிஸ்டரு, நம்ம போக்குவரத்து துறை அமைச்சர் மினிஸ்டரை சந்தித்தோம். மேல்சபை எம்பி அப்துல்லா அவர்களையும் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். அவங்களுக்கு நம்மளுடைய தாய் தமிழ் புக்கையும் பரிசாக கொடுத்துருந்தோம்.
தாய்லாந்து தமிழர் சங்கத்தின்
கெஸ்ட் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஸ்வீட் பாக்ஸ் மாதிரி கணம் கொடுத்துருக்குறாங்க. வாங்கிட்டீங்களா? ரெண்டு பரவாயில்ல, அவங்க அலிக்காக்காக்கு ஒன்று, உங்களுக்கு ஒன்று, வேற என்ன? ஆமாம், இதான் அழிக்கிறது நார்சா மாதிரி. Right, okay. அமைச்சர் அவர்களை நடுக்கலுக்கு வந்து மாலை அணிவிக்கிறாங்க. அமைச்சர், மேல்சபை எம்பி அவர்களோட நம்முடைய தாய்லாந்து தமிழ் முஸ்லீம் சங்கத்தினுடைய நிர்வாகிகள் போட்டோ எடுத்துக்கிறாங்க. நம்மளுடைய நிர்வாகிகள் எல்லாம்
சார், தயவு செய்து கொஞ்சம் பொறுமை, அவங்க இறங்க. அடுத்து டாக்டர் செல்வகுமார் அவர்களுக்கு
மலேசியாவிலிருந்து தமிழர்கள் வந்திருந்தாங்க. ஏன்னா அவங்களுடைய மூதாதையர்கள் தான் இதில் வந்து இறக்கப்பட்டது. 10,000 பேருக்கு மேலே இறந்தவங்க. மலேசியாவிலிருந்து தான் அந்த ஃபுல் ப்ரோக்ராமையும் ரெடி பண்ணியிருந்தாங்க.
திறப்பு விழா நன்றாக இந்த விழாவிலே நீங்க கலந்து கொண்டு சிறப்பித்ததற்கு டாக்டர் செல்வகுமார் அவர்கள் சார்பாக
அதில் நம்ம தமிழ்நாட்டிலிருந்து வந்த மேல்சபை எம்பி அப்துல்லா அவர்கள், போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரன் அவர்கள் எல்லாம் அந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தாங்க. அந்த ஃபங்க்ஷனில் நிறைய போலீஸ் பாதுகாப்பு போட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எல்லா நாட்டுகளிலிருந்தும் நிறைய அம்பாசிடர்ஸும் கலந்து கொண்டாங்க.
தாய்லாந்து தமிழர் சங்கத்தின்
உண்மையிலேயே ஃபங்க்ஷன் ரொம்ப அழகாக இருந்துச்சு.
கோடி.
இது போல நிகழ்ச்சியை நம்ம வந்து கொடுப்போம். நம்மளுடைய தாய் தமிழ் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி.